Hello friends, welcome to J M V Creation's. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சிக்கன் வறுவல் தான். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. அதிகமாக இதுக்கு வந்து நான் பட்டை லவங்கம் அந்த மாதிரி எந்த மசாலாவும் தனித்தனியாக போடல, வெங்காயம் தக்காளி எதுவுமே போடாமல் ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கேன். அதே டைம் சூப்பராக சாஃப்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். போனோடு தான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ மூடி போட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இது ஊறட்டும். இப்போ நம்ம வந்து எந்த பேனில் செய்ய போகிறோமோ அதை வச்சுட்டு ஒரு ரெண்டு குழிக்கரண்டி இல்லைன்னா ஒரு மூணு குழிக்கரண்டி. இப்போ ஸ்டவ்வு வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனியாத்தூள். எல்லாமே வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் தான் எடுத்துருக்கேங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா, அதே மாதிரி பெப்பரும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஒரே அளவில் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா இப்போ எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் எண்ணெயிலேயே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து இந்த மசாலாவை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலா வதக்கும் போதே அதோடைய வாசனை ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதை வந்து அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவில் நல்லா பரட்டி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சால்ட் வந்து உங்களுக்கு சிக்கனுக்கு வந்து பார்த்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இந்த சிக்கனை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். நம்ம எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண போகிறோம். இடையில வந்து நீங்கள் ஒரு ஒன் டைம் இல்லை டூ டைம் ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா லைட்டாக அடி பிடிக்கும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு திருப்பி மூடி வச்சு வேக வைக்கலாம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாங்க. நம்ம பட்டை லவங்கம் வெங்காயம் தக்காளி இது எல்லாமே போடாமல் வெறும் இந்த மசாலா மட்டும் போட்டு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் சாம்பார் சாதம் இல்லை வெஜிடபிள் ரைஸ் அதெல்லாம் செஞ்சிங்கனாலும் இதுக்கு காம்பினேஷனாக வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். அந்த மசாலா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். சிக்கனில் வந்து நல்லா அந்த மசாலா பிடிச்சி வரும். இப்போ நான் வந்து கரண்டி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே பாருங்கள், சிக்கன் அந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கு, ரொம்ப ஜூஸியாக வெந்திருக்கு. கண்டிப்பாக ஒன் டைம் செஞ்சிங்கன்னா வீட்டில் எல்லாம் இதே மாதிரி செ செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. ஃபைனலாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளோட இந்த சிக்கன் பெப்பர் ரோஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். நம்மளுடைய சிக்கன் மசாலா கறி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.